வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே நீல கண்டன் நெற்றி கண்ணில் நெறிப்பு வடிவாக தோன்றி நீருதர் குளத்தை அழித்த நிர்மலன் முருகன் விழிகளோடு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா உலகம் என்னும் கடல் தனிலே உடல் என்னும் ஓடமது உன்னடி கரை கரையடைய அருள்வாய் முருகா ஓயாது ஒளியாது உன் நாமம் சொல்பவர்க்கு உயர் கதிதான் தந்திடுவாய் முருகா கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் களலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைத்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து எனையாலும் ஐயனே முருகா திருப்புகளை பாடி உந்தன் திருவடியை கைத்தொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா திருப்பு கந்தர பூதி பாடி கந்தனே உன் களலடியை கைத்தொழுது கரை சேர வந்தேன் முருகா வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவருக்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகா கண் மந்திரமும் தந்திரமும் அருந்துமாக நின்ற உன்றன் மலரடியை காணவேதான் வந்தேன் முருகா தெல்லு தினைமாவு தேனும் பரிந்த பாரிந்தொழிந்த வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவருக்கு கொடிய வினை தீத்திடுவான் பாருமே முருகா பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம் பழங்கொன்று பழமுதிரும் சோழையாம் முருகா வேலொண்டு வினையில்லை